மாமியார் வீடுனா கொடுமை பண்ணுவாவ, பாத்திரம் கழுக்க சொல்லுவாவ, வீடு தூத்தி தொளிக்க சொல்லுவாவ, அப்படி இப்படின்னு சொன்னாவ. இங்க வந்து ஒரு வாராவது யாரும் நம்மள எதுவும் சொல்லலையே. ஒரு தனியா ரூம் கொடுத்துறாவ, பெட்டு கிடக்கு, எல்லாம் கிடக்கு, டிவியை போட்டு கையில கொடுத்துறாவ, யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாவ, வேலைக்கு வேலை சாப்பாடு வந்துருது. ம், இது ஒன்றும் நல்லா தான் இருக்கு. ஏம்மா மருமகளே, மருமகளே, குந்தான் இருபத்தி நாலு மணி நேரமும் டிவி தான் பார்த்துட்டு இருக்கா. சொல்லுங்க அத்தை, அதுக்குள்ள காலையில டிஃபன் ரெடி ஆயிடுச்சுங்களா? இவ தின்னே இந்த வீடு சுத்த அழைச்சிருவா போலயே. வந்திருக்காளே ஒரு வாரம் ஆச்சே, அத்தை ஏதாவது உதவி உதவி பண்ணணுமா, ஏதாவது கேட்கலாம், சோஃபா விட்டு நகர மாட்டாயா? அது ஒண்ணும் இல்ல மருமகளே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அத்தைக்கு மெட்ராஸ் ஆகி வந்துச்சு பாத்துக்க. அத்தையால இன்னைக்கு சமைக்க முடியாது, இன்னைக்கு மட்டும் நீ சமைச்சிரு சரியா? அத்தை ஏதாவது உதவி உதவி பண்ணணும்னா பண்றேன். ஐயோ அத்தை என்னத்த சொல்றீங்க? அப்ப எங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரக்கா சொன்னதெல்லாம் சரிதான் போலயே. என்னது பக்கத்து வீட்டுக்காரக்கா சொன்னால? என்ன சொன்னால? ஆ? இல்ல முதல்ல எல்லாரும் அப்படிதான் நல்லா பேசுவாங்க, போக போக சமைக்க சொல்லுவாங்க, பாத்திரம் கழுவ சொல்லுவாங்க, வீடு வீடு தூட்டி தொளிக்க சொல்லுவாங்க, அப்படி இப்படி சொன்னாவ. நான் இல்லக்கா, நான் ஒரு வாரம் இங்க வந்து சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு. அதெல்லாம் பொய் தான் போலயே. ஏம்மா மருமகளே, ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க, சந்தோஷன்றது சும்மா உட்காந்துட்டு இருக்கிறது இல்ல, நாலு பேருக்கு உதவி பண்ணிட்டு அதுல வர்ற சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறது தான் சந்தோஷம், புரியுதா? நீ அத்தை ஏதாவது சமைக்க அத்தை இன்னைக்கு உதவி பண்ற சரியா?
என்ன நம்ம செல்ல மக்க வெளியில உட்காந்துட்டு இருக்கா? போய் கேட்போம் என்னன்ட்டு. ஏ செல்லம், செல்லம், என்னம்மா வெளியில உட்காந்துட்டு இருக்க? புது மருமக வேற வந்திருக்கா, நல்ல சந்தோஷமா இருக்க வேண்டியதானே, இங்க வந்து சோகமா உட்காந்துட்டு இருக்க?
அட நீ வேற, நான் என்ன சந்தோஷத்துல வெளியில வந்து உட்காந்துருக்கேன். இவ வந்து ஒரு வாரம் ஆச்சு, சரி நம்ம போய் ஏதோ ஒரு வாரத்துக்குள்ள என்னத்த போய் செய்ய சொல்லுன்னு விட்டா, இவ அதையே அட்வான்டேஜா எடுத்துட்டு டிவி முன்னாடி உட்காந்து எழுந்துக்க மாட்டா பாத்துக்க. காலையில பத்து மணி வரையும் தூங்கா. சரி கல்யாணம் புதுசுல ஆனது அப்படி இப்படின்னு இருக்கும்னு நினைச்சா ஒரு வேலை எதே ஏதாவது செய்யணுமாத்தே, எந்த வார்த்தையும் கேட்க மாட்டாமா. இன்னைக்கு எனக்கு கண்ணு வலி பாத்துக்க. நான் அவகிட்ட போய் ஒரு வார்த்தை தான் சொன்னேன், ஏம்மா ஏதாவது செய்யணும்னா செய்யி, அத்தையால நீ ஏலாது, நான் ஏதாவது உதவி பண்ணுனா பண்றேன்னு. மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கா. என்னத்தை செஞ்சு வைக்காலோ எதுமோ. நானும் அவ்வளவு நேரம் உட்காந்து பாத்துக்க, ஒன்னும் கேட்கற மாதிரி தெரியல. நான் பானு எழுந்து வந்துட்டேன். தின்னா திங்கிறாவ, இல்ல ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்றாவ, நமக்கு என்ன?
ஏக்கா இவ்வளவுதான் விஷயமா? ஏன் மருமகளும் அப்படிதான் வந்த ஒரு மாசம் எதுவும் பண்ணல பாத்துக்க. அப்புறம் அவங்க எடுத்து எல்லாம் பேசிட்ட பிறகு எல்லாம் இப்ப அவதான் பண்றா. நான் சும்மா ஹெல்ப் தான் பண்ணிட்டு இருப்பேன். வா உட்காந்து பேசுவோம். எல்லா பொண்ணும் இப்படிதான் இருப்பாளுக்கா. நம்ம சின்ன இள வட்டத்துல பண்ணாத சேட்டையா என்னக்கா நீ? நீ எழுந்து வா, நான் பேசேன் சரியா? நீ கூட மட்டும் நில்லு, நான் எல்லாம் அறிவுரை சொல்றேன், அவ எல்லாம் நல்லபடியா கேப்பா சரியா? வா நீ வா. ஏமா எங்க உன் மருமக அறைய காணுமே, கிச்சன்ல கடையா கடை கிடக்குறா போல. நீ சும்மா கட்டின்னு சொல்லியிருக்கல.
ஓஹோ, சும்மா கட்டி இப்ப கூப்பிடுவேன், நீயே பேசு. ஏம்மா மருமகளே, ஏம்மா மருமகளே, இங்க வாம்மா, உன்னை பார்க்க யார் வந்திருக்கான்னு பாரு. எதே பெரியத்த வந்திருக்காங்களா? வாங்கத்தே வாங்கத்தே, எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏன் அம்மா, என் பிள்ளை வாய் நிறைய அத்தை அத்தைன்னு கூப்பிடறாளே, நல்லா இருக்கும் கண்ணு. நீ எப்படி இருக்கிய? நல்லா இருக்கியலா? சரிம்மா, வா வா உட்காரு உட்காரு. அத்தை உங்ககிட்ட சில விஷயம் பேசதான் வந்திருக்கேன், வா.
ரெண்டு கிழமையும் ஒண்ணு சேர்ந்திருக்கே, நம்மளை பழி வாங்குற என்னமா இருக்குமோ? சமாளிப்போம். சொல்லுங்க தே, என்னத்தே, என்ன முக்கியமான விஷயமா? நிறைய வேலை கிடக்கத்தே.
அது ஒண்ணும் இல்லம்மா, உன் சின்னத்தைக்கு பார்த்தனா உடம்பு முடியலல்ல, அவளுக்கு வயசாவும் ஆயிட்டு. பார்த்தனா பாரு, இன்னைக்கு வந்து பார்த்தனா கண்ணு வலி, இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு மூணு நாள் இருக்கும்ல. கொஞ்சம் நீ இந்த வேலையெல்லாம் பாத்துக்க என்ன. ஆஹ் அவ உனக்கு உதவி பண்ணுவா. ஏதாவது தேவைன்னா பெரிய அத்தைக்கிட்டையும் கேளு, அத்தை பக்கத்துல தானே இருப்பேன். ஒரு குரல் கொடுத்தா எத்தேன்னு குரல் கொடுத்தா அடுத்த நிமிஷம் இங்க வந்து நிப்பல்ல. சரியம்மா, கொஞ்சம் பாத்துக்க. நான் அத்தைய அத்தை உன்கிட்ட பேச சொல்றேன், பேசுவா. சரியா? என்ன பண்ணணும் எல்லாம் சொல்லுவா. கொஞ்சம் அவளுக்கு கூட மாட நில்லு, சரியா? ஏன் இங்க வா, வந்து நில்லு, நான் பேசிட்டேன், எல்லாம் பாத்துப்பா.
ஏம்மா நீ ஒன்றும் தப்பா நினைக்காத, நான் அங்கிட்டு உட்காந்து நினைச்சிட்டு இருந்தேன் பாத்துக்க. இவிய வந்து என்கிட்ட வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டா நான் சும்மா சொன்னா அதை உங்ககிட்ட பேசணும்னு சொன்னா கூப்பிட்டு வந்திருக்கேன், வேற ஒண்ணு இல்லை. எதுவும் அத்தை போய் ஊர்ல எல்லாம் கிட்டே சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காத, சரியா? ஆமா ஆமா, இவிய யாருக்கும் தெரியாது பாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தே, சொல்லுங்க. அது ஒண்ணும் இல்லம்மா, அத்தை சொல்றாங்க நல்லா கேட்டுக்க, சரியா? காலம்பரை பத்து மணி வரையும் தூங்காத, இனிமேட்டு அஞ்சு ஆறு மணிக்கெல்லாம் எழுந்துக்க வெளியே பாரு, நைட்டு சீக்கிரமா தூங்கிக்க, சரியா? இப்ப நீ காலையில அஞ்சு ஆறு மணிக்கு எழுந்தனா போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டு வாசல்ல நல்லா தொளிச்சு கோலங்களை போட்டுட்டு கிச்சன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிரு. அதாவது தோ- தோசை ஊத்துறதா இருக்கட்டும், நல்லா இட்லி வைக்கிறது, இட்லி அவிக்கிறது வந்து பார்த்தோன்னா நல்லா பூ மாதிரி அவிக்கணும் பாத்துக்க, சரியா? அந்த மாதிரி அவிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் ஊற வச்சு கழுவிடு. சரி, அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தோன்னா மத்தியானம் வந்துடும். அப்புறம் ஏதோ ஒரு சமையல், கோழி ஆடு ஏதாவது ஒண்ணு சாம்பார் கிம்பார் கிழமைக்கு ஏற்ற மாதிரி நீ யோசிச்சு வச்சுக்க பாத்துக்க, அதெல்லாம் நீ பண்ணு. அத்தை உனக்கு காய்கறி இருக்கிறது எல்லாம் உதவியும் பண்றேன். என்னம்மா கொஞ்சம் மூச்சு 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 விட்டு பேசுங்க அத்தை, இழைக்குது பாருங்க.
என் மருமகளுக்கு ஒரே குசும்புதான், நீ சொல்லுக்கா.
ஆ ஆ, எங்க விட்ட? ஆ, மத்தியானம் மத்தியானம் என்ன பண்ணு, இந்த மாதிரி கோழி வறுவல் இதெல்லாம் பண்ணிடு. பண்ணிட்டு அதோட சாமானியம் நல்லா விளக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டு வருவாள்ல, அவளுக்கு நல்லா நல்லா பரிமாறணும் பாத்துக்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தூங்க ஒரு ரெண்டு மூணு நேரம் இருக்கும், ரெஸ்ட் ரெஸ்ட் டைம் இருக்கும். அப்போ நம்ம ஏதாவது வேலை பார்க்கறது, இல்லை பாய் முனைகிறது, ஈ குத்துறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்குவோம், சரியா? அப்புறம் சாயங்காலம் வந்துடும்ல, சாயங்காலம் டீ காப்பி ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நைட் வந்து அதே குழம்பு வச்சு இப்போ மதியம் வச்சது, சரியா? ஒரு தோசை கீசை இல்லை சப்பாத்தி அந்த மாதிரி டிஃபன் கிஃபன் ஏதாவது பண்ணிட்டு திருப்பி அந்த பாத்திரத்தையும் வளக்கிட்டு நம்ம அப்படியே பண்ணணும்னு வச்சுக்க, நேரம் போகிறதும் தெரியாது, நமக்கு சீக்கிரமா எல்லாமே வேலையை முடிச்ச மாதிரி இருக்கும் பாத்துக்க. அது சரிதான் அத்தை, நீங்க சொல்றது சரிதான். என்னை விட நீங்க தான் நல்லா எல்லாம் பாத்துருக்கீங்க போல. நீங்களே இந்த இந்த மாதிரி வேலையெல்லாம் பாத்துருங்க, சரிங்களா? இந்த ரெண்டு நாள் ஏதோ பாவப்பட்டு நான் பார்க்கேன். கண்ணு வேற உங்களுக்கு வந்து மெட்ராஸ் சொல்லிருக்கீங்களே, நீங்க சொன்ன லிஸ்ட் நல்லா இருக்கத்த. இந்த ரெண்டு நாளைக்கு அப்புறம் எல்லாத்தையும் நீங்களே பாருங்க. காய்கறி வேணா நானா அரிக்கி தரேன். இதுக்கு ஆளு சப்போர்ட் வேற. பாத்தியாக்கா, எனக்கே விபூதி அடிச்சிட்டா பாத்தியா? உன் பேச்ச கேட்டு வந்து பேச வந்தேன் பாத்தியா, எனக்கு விபூதி அடிச்சிட்டா. நான் அப்படியே நைஸு கீசு ஏதாவது பேசி அவளை ஏதாவது வேலை வாங்கியிருப்பேன். நீ சொல்ற நீங்க வந்த பாத்தியா, இனி இந்த வேலையெல்லாம் என் தலையில கட்டிட்டா. இந்த ரெண்டு நாள் தான் எனக்கு சுதந்திரம் பிடிச்ச நாள்.
ஆமா ஆமா, உன் மருமக கொஞ்சம் குசும்பான ஆளுதான். இதுல இருந்து நான் ஒண்ணு கத்துக்கிட்டேன், என்னன்னு சொல்லு பாப்போம்.
எனக்கு என்னக்கா தெரியும், நீயே சொல்லு.
இனிமேட்டு என் மருமகளும் உன் வீட்டு சைடு அனுப்பவே கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். இவ கூட அவ சேர்ந்தான்னு வச்சுக்க, அப்ப என் கதி உன் கதி தான். வாரேன்.